அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி முப்பத்தி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. மிகப்பெரிய வல்லரசுகளின் பின்னணியில் நின்று கொண்டு ஒரு நாலு முனிசிபாலிட்டியை கையகப்படுத்த வேண்டிய இது மட்டுமே பணியாக இருக்கின்ற நேரத்தில் இஸ்ரேல் அந்த நாலு முனிசிபாலிட்டிகளையும் மீண்டும் ஹமாஸ் போராளிகளிடம் இழந்திருக்கிறது என்பதுதான் நானூற்றி முப்பத்தெட்டாவது நாளின் நிலை. இதில் நேற்று ஜபாலியாவின் மத்திய பகுதி, மேற்கு பகுதி, அதே போல் ஜபாலியாவினுடைய கிழக்கு பகுதி, இந்த மூன்றையும் ஏக காலத்தில் போராளிகள் தாக்கியிருக்கிறார்கள். ஜபாலியாவினுடைய மத்திய பகுதியில் போராளிகள் தாக்குகின்ற போது சாவாஸ் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் என்று ஒன்றை நாங்கள் பயன்படுத்தினோம். ஒரு வீட்டுக்குள்ளால் ஒளிந்திருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் பதினோரு பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்றுதான் இன்றைய செய்திகள் அத்தனையுமே தொடங்குகின்றன. சாவாஸ் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வழியாக மத்திய கிழக்கு பகுதியில் ஒரு வீட்டை அழித்திருக்கிறார்கள். அதில் இருந்த பதினோரு பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்த தாக்குதலாக வெஸ்ட் ஆஃப் ஜபாலியா நேரடியாக களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். அதில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொத்து கொத்தாக வீழ்த்தி இருக்கிறார்கள். அங்கே மட்டும் அங்கே ஹெலிகாப்டர்கள் வந்து காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் பிணங்களை புரட்டி சென்றன என்று சொல்லுகிறார்கள் என்று காசம் பத்திரிகையும் சொல்லுகிறது, காசமுடைய செய்தி அறிக்கையும் சொல்லுகிறது. பாலஸ்தீன் கிரானிக்கல் செய்தி அதை மிக நீளமாகவே வெளியிட்டிருக்கிறது. அதே போல் இருபத்தொரு இஸ்ரேலிய இராணுவத்தினர்கள் பயணம் செய்த ஒரு ஏபிசி என்ற ஆர்ம்டு பர்சனல் கேரியரை அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். அதிலும் பலர் அழிந்திருக்கிறார்கள். இருபத்தி ஒரு பேர் அழிந்திருக்கிறார்கள். அங்கேயும் ஹெலிகாப்டர் வந்த வண்ணமாக இருந்திருக்கிறது. இனி அல்குத்ஸ் பிரிகேட்ஸ், அதாவது செய்தியை போடுகின்றவர்கள் அல்குத்ஸ் பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாதுடைய படைப்பிரிவு தங்களுடைய பங்குக்கு என்று தான் எழுதுகிறார்கள். தங்களுடைய பங்குக்கு நெட்சாரிமில் அபு அரீபி அரீபான் என்ற ஒரு தளத்தை தாக்கியிருக்கிறார்கள். இப்பொழுது நெட்சாரிம் இஸ்ரேலிய இராணுவம் பெரிய எதிர்த்தாக்குதலை நடத்துவதில்லை. திடீரென இவர்கள் தாக்குகின்ற போது ஓடுவதைத் தவிர அவர்களுக்கு வேறு வழிகள் தெரிவதில்லை. அதனால் ஆயுதங்களை அங்கிருந்த ஆயுதங்களை விட்டுவிட்டு தான் ஓடி இருக்கிறார்கள். அந்த ஆயுதங்களை போராளிகள் கையில் எடுத்திருக்கிறார்கள். அடுத்தால அதே மாதிரி ஒரு ஷாக்கில் Al Quds Brigades south west of Rafah அதாவது தென் மேற்கு ரஃபாவில் அத்தார் மாஸ்க் என்ற பள்ளிவாசலை இங்கே நீங்கள் இப்போ நம்ம தொடர்ந்து ரஃபாவில் எங்கே சண்டை நடக்கிறது என்று பார்த்தால் பள்ளிவாசல்களை போய் ஆக்கிரமித்து விடுகிறார்கள். அதனால் போராளிகள் வெளியே இருந்து ஒரு குண்டை தூக்கி வீசி அவர்களை அழிக்க முடிவதில்லை. அதனால் பள்ளிவாசல்களால் நேரே பூந்துட்டாங்க. எத்தனை பேர் ஷஹீதானாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த பள்ளிவாசலில் அடைக்கலம் புகுந்திருந்த பன்னெண்டு பேரையும் அழித்திருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்கள் வந்து சென்றிருக்கின்றன. அப்போ நம்ம ஓவராலாக பார்க்கும்போது Middle East, middle middle of Jabalia, west of Jabalia, அடுத்தால இன்னொரு தடவை பேராட்ரூப் வந்த மிடில் ஆஃப் ஜபாலியா, நெட்சாரிமு, நெட்சாரிமில் தனியாக ஒரு பிரிவு அபு அரி அரிபான் சைட்டு, ரஃபா, இவ்வளோத்தையும் தாக்கி இருக்கிறார்கள். அதே போல் சதர்ன் காசா ஸ்ட்ரிப்பில் ரெண்டு இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளும் ரெண்டு இஸ்ரேலிய படை படையை சார்ந்தவர்கள் அழி அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய இராணுவம் சொல்கிறது. அதை பாலஸ்தீன் கிரானிக்கல் உட்பட மிடில் ஈஸ்ட் மானிட்டர் உட்பட எல்லா பத்திரிகைகளும் எடுத்து வெளியிட்டிருக்கிறன. அப்போ அங்கே கா மத்திய காசா காசாவில் மத்திய பகுதியையும் அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். இதெல்லாம் இதையெல்லாம் விட அல் சபூரா கேம்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு பில்டிங்கு கொலாப்ஸ் ஆகிருக்கு. அது ஏன் எப்படி இடிஞ்சு விழுந்தது என்று இஸ்ரேலிய இராணுவம் இன்னும் ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து பதினாலு பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழைந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த பில்டிங்கோடைய உள்ள யார் இருந்தாங்கிறத சொல்லும்போது during a mission by battalion nine thirty one சொல்லுவாங்க. எங்களுடைய படைப்பிரிவு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அங்கே ஒரு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அந்த பில்டிங் இடிந்திருக்கிறது, அந்த கட்டடம் இடிந்திருக்கிறது. அந்த கட்டடம் எப்படி இருந்து இடிந்தது என்பதை நாங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தி வருகின்றோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் என்னன்னா நாலு பேரை தான் அவங்க மீட்க முடிஞ்சிருக்கு. பதினாலு பேரில் பதினாலு பேருன்னு அவங்க சொல்கிறாங்க. அதில் பன்னெண்டு மணி நேரம் கழித்து தான் மீதி உள்ளவர்களை மீட்கப்பட்டு இருக்கிறது. அது வரைக்கும் வந்த ஹெலிகாப்டர்கள் மீண்டும் மீண்டும் திரும்ப வெறுங்கையோடு சென்றிருக்கிறது. இது இந்த பில்டிங் விழுந்த இடிந்த இந்த இடம் சபோ ஷபோரா கேம்ப் என்று சொல்லப்படக்கூடிய பிலாடெல்பியா ஆக்சிஸுக்குள்ள வருது. அப்போ நீங்கள் மொத்தமாக பார்த்தா பிலாடெல்பியா ஆக்சிஸ் உட்பட ரஃபா உட்பட எதையுமே நெட்சாரிம் உட்பட எதையுமே ஃபுல்லாக இஸ்ரேலால் கையகப்படுத்த முடியவில்லை. எல்லாத்தையும் திரும்ப போராளிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சுஜாவில் அடி வாங்கிட்டு வந்தான், திரும்ப போவானா என்னான்னு தெரியல. அப்போ நார்தன் இஸ்ரேல் தான் எங்களுடைய, நார்தன் காசா தான், வடக்கு காசா தான் எங்களுடைய இப்போதைய இலக்கு என்று இவ்வளவு படைகளை இழந்த பிறகும் அதில் எதுவும் செய்ய முடியவில்லை.
அப்போ ஒரு கேள்வி தானாக வருதுல, சிரியாவை எப்படி அவ்வளோ ஈஸியாக பிடிச்சான்னு. அதுக்கு தான் அவனுக்கு உள்ள உதவி செய்வதற்கு ஆள் இருந்தது. அதனால் டமாஸ்கஸை இப்போ மேலும் பல தாக்குதல்களை நடத்தி கொஞ்சம் அறிவாளியாக இருக்கவெல்லாம் தேடி பிடிச்சி கொன்று கொஞ்சம் தன்னுடைய கிரிப்பை டமாஸ்கஸை சுற்றி கொண்டு வந்துட்டு இருக்கேன். அது சிரியா தனியாக பார்ப்போம். ஆனால் இஸ்ரேலு இங்கேயும் காசாலையும் சும்மா இருக்கல. கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலில் மீண்டும் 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 அதை மெடிக்கல் டெரரிசம் நம்ம சொன்னோம், மீண்டும் மீண்டும் குண்டு போட்டு கொண்டு இருக்கிறார்கள். செய்தூனில் கலிஃபா பின் சையது ஸ்கூல் என்ற இட என்ற பள்ளிக்கூடத்தில் அடைக்கலம் புகுந்திருந்தவர்கள் மீது குண்டுகளை போட்டிருக்கிறார்கள். அடுத்தது தப் தப்ரீன் என்ற ஒரு பள்ளிக்கூடத்தில் அடைக்கலம் புகுந்திருந்தவர்கள் மீது குண்டுகளை போட்டிருக்கிறார்கள். அதே போல அபு ஹுசைன் ஸ்கூல் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில் அங்கே மழை பனி பயங்கரமாக இருக்குது சூழ்நிலை, குழந்தைகள் வாழ முடியாத சூழ்நிலையில் இது போன்ற மிச்சம் மீதி இருக்க கட்டடங்களில் தான் அவங்க தஞ்சம் போக முடியுது, அதையும் அழிச்சிடும். அதனால் குழந்தைகள் தான் அங்கே அதிகமாக இப்பொழுது இறந்து கொண்டு இருக்கிறார்கள். தொடக்கத்திலே இருந்து அதான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தால ஒரு கடைசி நேற்று நடந்த கடைசி தாக்குதலில் ஜபாலியால எட்டு இஸ்ரே இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேருக்கு நேர் சண்டையிட்டதில் இறந்திருக்கிறார்கள். இப்போ இவனுடைய தொடர் குண்டு வீச்சில் மருத்துவமனைகள் ஃபஸ்ட்டு ப முதல் உதவிக்கு கூட மருத்துவமனைகள் இல்லாமல் ஆகிவிட்டது. நேற்று வரைக்கும் நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். நேற்று முப்பத்தி ஒரு பேர் அதிகமாக ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒரு பேர் காயம்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இனி நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வந்தால், மேக்கரைக்கு வந்தால், ஜெனின்ல நேற்று நான் சொன்னேன் பாலஸ்தீன அத்தாரிட்டி, அதான் அந்த முகமது ஃபத்தா அப்பாஸ் இருக்கானே அவங்க அந்த முனாஃபிக்குடைய கூட்டத்துக்கும் ரெசிஸ்டன்ஸுக்கும் சண்டை. அதே நேரத்தில் அதை ஜெனின் கேம்புன்னு சொல்லாங்க. ஜெனின் கேம்புல அகதிகள் முகாம் அது, அதில் இருக்கக்கூடிய போராளிகளை கண்டுபிடித்து கைது செய்வதும் கொலை செய்வதுமாக அப்பாஸுடைய படைகள் செய்து கொண்டு இருக்கிறது. அப்பாஸுடைய படையை எதிர்கொண்டுகிட்டு அவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தையும் தாக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் பெரிய சேதத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அதே போல் உடனேயே பாலஸ்தீன் அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த அப்பாஸுடைய படைகளுக்கு எதிராக பொதுமக்கள் ஒன்று திரண்டு அவர்களை விரட்ட தொடங்கி இருக்கிறார்கள். துக்காரம்ல ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்கு. பாலஸ்தீன் அத்தாரிட்டி நீங்க வா, ஒன்று அடித்து விரட்டுறோம், அப்பாஸுக்கு இனிமேல் மேற்கரையில் இடமில்லை என்ற அளவுக்கு வருகிறது. இதை அவர் ஏன் செய்கிறார் என்று சொன்னதற்கு நேற்று நான் காரணம் சொன்னேன். ட்ரம்ப் வந்தோன்னா நாங்களும் உயிரோட தான் இருக்கோம், நீங்கள் மேற்கரையை எங்கள்கிட்ட தான் ஒப்படைக்கணும், அதுதான் இண்டிபெண்ட் பாலஸ்தீன் ஐக்கிய நாடுகள் சபை சொன்னதுன்னு அவர் அதிகாரத்தை கையகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முனைகிறார். ஆனால் ஹமாஸ் ஒரு முடிவு பண்ணியிருக்கு, எந்த பகுதியில் அதிகாரமாக இருந்தாலும் இப்பொழுது போராடுகின்ற எல்லா போராளி குழுக்களினுடைய அமைப்புகளையும் ஒன்றாக சேர்த்துத்தான் நம்ம ஒரு நிர்வாக கமிட்டியை அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது லெபனானில் இஸ்ரேல் தொடுத்து அந்த போர் விதிகளை, போர் நிறுத்த விதிகளை மீறி வருகிறது. நேற்று கஃபுர் கிலா, நக்கோரா ஆகிய பகுதிகளை தாக்கி இருக்கிறது. அங்கே மக்கள் திரும்பி வர முடியாத அளவுக்கு தாக்கி கொண்டு இருக்கிறது. திரும்பி வந்து குடியமர்ந்த மக்களையும் தாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அப்பர் கலியில் ஏதோ ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, எங்களுக்கு ஒன்றும் சேதாரம் இல்லைங்கிறோம். அந்த தாக்குதலை லெபனான் ஆர்மி நடத்தியதாக தெரியவில்லை. லெபனான் ஆர்மி இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்களுக்கெல்லாம் செய்கின்ற ஒரே பதில் ஐக்கிய நாடுகள் சபைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறது. அதனால் லெபனான் ஆர்மி அதை பாதுகாக்கும், லெபனானுடைய படைகள் அதை பாதுகாக்கும் என்பதற்கு இல்லை. இந்த ஹிஸ்புல்லாக்காரங்க என்னெல்லாம போட்டு பெரிய நாங்கள் தோக்கல்ல ஜெயிச்சோம்னு வாய்வேதாந்தம் விட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது ஒன்றும் பெரிதாக புண்ணியப்படுவதாக தெரியவில்லை. ஒருவேளை இந்த அப்பர் கலீலில் அடித்தவர்கள் அவர்களுக்கு கையில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கலாம், அது வேறு விவகாரம். அடுத்தது ஹூத்திஸுக்கு வந்தால் நேற்று அவங்க தெல்லுவை மீது ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அவர்கள் மீது அமெரிக்கா ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அடுத்தது சிரியா. சிரியாவுக்கு வந்தால் சிரியாவில் தன்னுடைய ப கிரிப்பை, தன்னுடைய பிடியை இஸ்ரேல் அதிகப்படுத்தி இருக்கிறது. டமாஸ்கஸ் ஒருவேளை இஸ்ரேலுக்கு போனாலும் ஹோம்ஸு, அலிப்போ அந்த மாதிரி உள்ள பகுதிகள் ஹெச்டிஎஸுக்கு ஆளுவதற்கு கொடுக்கப்படும் என்பது போல பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகிறது. ஆக சிரியா ஒரு கையில் ஒரு பிளாட்டரில் வச்சுன்னு சொல்லுவாங்க, ஒரு தாம்பாளத்தில் வைத்து கொடுத்தது போல ஆகிவிட்டது. ஆனால் இஸ்ரேல் விரைவிலேயே, ஈரான் நாங்கள் விரைவிலேயே முஜாஹிதுகளை கொண்டு வந்து இஸ் சிரியாவிலிருந்து இஸ்ரேலை விரட்டுவோம் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அது எப்பொழுது நடக்கும் என்பதுதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.